Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. ஜோலார்பேட்டை அடுத்த அச்சமங்கலம் பகுதியில் மர்ம பொருள் விழுந்து 5 அடி அளவிலான பள்ளம், பொதுமக்கள் பீதி. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த அச்சமங்கலம் சொட்டை கவுண்டர் பகுதியில் ராஜி என்பவருடைய நிலத்தில் கடந்த 4 நாட்களுக்கு முன்பு மர்ம பொருள் ஒன்று விழுந்துள்ளது. அதன் காரணமாக சுமார் 5 அடி அளவிலான பள்ளம் உருவாகியுள்ளது. இதனை அதே பகுதியைச் சேர்ந்த திருமலை என்பவர் பார்த்துள்ளார். ஆனால் ஏதோ சாதாரண பள்ளம் என்று நினைத்து விட்டதாக தெரிகிறது. இந்த நிலையில் திரும்பவும் அதே இடத்தில் சென்று திருமலை அந்த பள்ளத்தை பார்க்கும்போது அந்த பள்ளத்தில் இருந்து அதிக வெப்ப அனல் வெளியாகியுள்ளது. இதன் காரணமாக அப்பகுதி மக்களிடம் கூறுகையில் அந்த பள்ளத்தில் முன்பு அப்பகுதி மக்கள் சுமார் 50க்கும் மேற்பட்டோர் ஒன்று குவிந்தனர். மேலும் இந்த மர்ம பொருள் என்னவென்று தெரியாமல் பீதி அடைந்தனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து திருப்பத்தூர் வட்டாட்சியர் அனந்தகிருஷ்ணன் மற்றும் ஜோலார்பேட்டை போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். பின்னர் வருவாய்த்துறையினர் மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்தனர். மேலும் வருவாய்த்துறையினர் இந்த பள்ளத்தில் இருந்து மண் மற்றும் சாம்பலின் மாதிரிகளை ஆய்வுக்கு எடுத்துச் சென்றுள்ளனர். மேலும் ஆய்வுக்கு பின்னரே விழுந்த மர்ம பொருள் விண்கலமா அல்லது ஏதேனும் இடி விழுந்து இந்த பள்ளம் ஏற்பட்டதா என தெரிய வரும் என வருவாய்த்துறையினர் சார்பில் தெரிவிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பத்தூர் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் வெங்கடேசன்.
அது விழுந்துட்டு இருக்கு, எப்போ விழுந்துச்சுன்னு தெரியல. நாங்கள் எல்லாம் எதிர்த்து தான் பார்த்தோம்.
சொல்லுப்பா.
நீங்க தான் பாத்தீங்களா?
4 நாள் ஆகுது சார்.
4 நாளா இன்னைக்கு தகவல்
சார். நான் வந்து வண்டி
சார் பயந்துன்னு நாங்களே பயந்துருக்கோங்க. என்ன ஏதுன்ட்டு.
சரி, இவங்களை கேட்டேன் நான்.
அரை அடி கடகால வெட்ட முடியுதுல்ல இந்த இடத்துல.
இந்த சேப்பெல்லாம் குச்சி பாரு.
இல்லை சார், இப்போல்லாம் சூடு தெரியல, கீழே தெரியுது.
கீழே குச்சி விட்டு 4 நாள் இருக்குன்றதுக்கு அன்னைக்கே போலீஸ் தகவல்
நான் வந்து வண்டிக்கு போயிட்டேன், அர்ஜென்ட்ல போயிட்டேன். அன்னைக்கு இங்க ஓரமெல்லாம் முள்ளு வெட்டும் போது பார்த்தேன், என்னடா இது இங்க பள்ளமாக்குது, மூட்டு இந்த இடம் மூடி தான் இருக்கும், எப்பயுமே சமமா இருக்கும்.
சம்மந்த இடம்
சரி, 4 நாளா நானே
யாரும் வராது சார்.
அதெல்லாம் எதுவும் சேஃப்டி இல்லை சார். நம்ம வீடு
மாதிரி எரிஞ்சா இல்ல
அது தெரியல சார், யாருமே தெரியாது சார். ஆனா இவர் வந்து பார்க்கும்போது அந்த அனல் இப்போ வரைக்குமே இருக்கு. அந்த அனல் உள்ள
இந்த இடத்துல யாரும் கொடுத்தனும் இல்ல. கொடுத்தவன் வந்து அங்க போய்
சேட்டா அந்த சைடுல குத்தி
ஹலோ
கோல் ஓட்டி
வேற குச்சி யாரா சேட்டா?
வேற கோல்.
சார், நான் தான் போட்டேன் சார். அது போட்டேன். சாம்பல் எப்படி இருக்கும்? இப்போ சமையல் பண்ணாக்க கீழே சாம்பல் இருக்குங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இருந்துச்சு. சரி, ஏதோ பற்ற வச்சு போட்டுக்கிறாங்க போல இருக்குதே அப்படின்னு நான் கேர்லெஸ்ஸாக தூக்கி போட்டேன். என்ன அவ்வளோ கீழே இருக்குது அப்படின்ட்டு போட்டேன். அப்புறமா மறுநாள் காலையில் இவருக்கு சொல்லிட்டு போனேன், என்ன இந்த மாதிரி என்ன இங்கே ஏதாவது இருந்துச்சா, ரொம்ப பள்ளமாக
நீங்க பார்க்கும்போது இந்த புகை நெருப்பு
அது மாதிரி எல்லாம் எதுவும் இல்லை, எதுவுமே இல்லை. இப்போ எப்படி இருக்கோ அப்படியே தான் இருந்துச்சு. அப்புறமா இவரை கூப்பிட்டு நான் கேட்டேன், என்னண்ணா இங்கே ஏதாவது பண்ணீங்களா அப்படின்ட்டு. இல்லைடா நான் எதுவும் பண்ணல அப்படின்னாரு. அதுக்கப்புறம் தான் இவருக்கு நான் சொல்லிட்டு அப்புறம் போயிட்டேன்.
இப்போ நீ உக்காந்துக்கிற அந்த மாதிரி இந்த இடம் சதுரமா இந்த இடம் இந்த குழி போக்குதுன்னா அதான் கஷ்டம்.
இதே மாதிரி தான் நாங்கள் ரெண்டு பேரும் வந்து பேசிட்டு போயிருந்தோம்.
சார் ஈவினிங் தான் நிறைய பேர், அதாவது நம்ம ஊருக்கார எல்லாருமே வந்து
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா.